பிரபல இன்ஸ்டாகிராம் பிரபலமான rahul tiky என்பவர் நேற்று முன்தினம் உயிரிழந்திருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த இவர் இவரது மனைவி வீட்டுக்கு சென்றுவிட்டு பைக்கில் திரும்பும்போது நேற்றைய முன்தினம் இரவு 10:30 மணி அளவில் எதிர்பாராமல் விபத்துக்குள்ளாகி மரணமடைந்திருக்கிறார். இவரது மரணம் என்பது இவரது ரசிகர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வெறும் 27 வயதான இவர் இன்ஸ்டாகிராமில் மட்டும் 8 லட்சத்திற்கும் அதிகமான ஃபாலோயர்ஸ்களை வைத்திருக்கிறார். இவர் பதிவிடும் ஒவ்வொரு இன்ஸ்டா வீடியோவும் குறைந்தது பல லட்சம் வியூஸ்களை பெற்றுவிடும். அந்தளவுக்கு இன்ஸ்டாவில் மிகவும் பிரபலமானவர்தான் இவர். இவரின் இத்தகைய மரணம் என்பது இவரது ரசிகர்களை தாண்டி இவரை பற்றி அறியாதவர்களுக்கும் பேரதிர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம், இன்ஸ்டாவில் பொழுதுபோக்கிற்காக வீடியோ பதிவிட்டு வந்த இவர் ஒரு சில விழிப்புணர்வு வீடியோக்களை பதிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி விழிப்புணர்வு வீடியோக்களை பதிவிட்ட இவர் இந்த விபத்தின் போது ஹெல்மெட் அணியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் மட்டும் ஹெல்மெட் அணிந்திருந்தால் இந்த விபத்தில் இவர் காயங்களுடன் மட்டுமே உயிர் பிழைத்திருப்பார் என்றும் கூறப்படுகிறது. இவர் ஹெல்மெட் அணியாததால் தான் இவரது மரணம் நிகழ்ந்திருப்பதாக மருத்துவர்கள் தரப்பிலும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இவர் பயன்படுத்திய பைக்கின் விலை லட்சக்கணக்காகும். ஆனால் ஒரு ஹெல்மெட்டின் விலை வெறும் 300 ரூபாய்க்கே கிடைக்கும். ஆகவே இவரது மரணத்திலிருந்து நாம் அனைவரும், குறிப்பாக பெற்றோர்கள் பலரும் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பிள்ளைகளுக்கு சொகுசு ரக பைக்குகளை வாங்கி கொடுப்பது தவறே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிவது அவசியம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாமும் ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக்க வேண்டும். குறிப்பாக இந்த rahul tiky பயன்படுத்தியதைப் போல விலை மதிக்கத்தக்க பைக்குகளை பயன்படுத்தும் போது அதனுடைய சிசி திறன் என்பது அதிகமாக இருப்பதால் எவ்வளவு வேகமாக போனாலும் பைக் ஓட்டுபவருக்கு எந்த ஒரு தடுமாற்றமும் தெரியாது. ஆனால் அதை வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்குத்தான் அவர் எவ்வளவு வேகமாக பைக்கில் சென்று கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். இதனால்தான் இது போன்ற பைக்குகள் விபத்துக்குள்ளாகும் போது உயிரிழப்புகள் என்பது அதிகமாக இருக்கும். மேலும் இந்த rahul tiky என்பவருக்கு சமீபத்தில்தான் திருமணமும் முடிந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவரது நிறைய வீடியோக்களில் நிறைய வருஷம் வாழ வேண்டும் என்றும் 100 வருடங்கள் வாழ வேண்டும் என்றெல்லாம் இவர் பேசியிருக்கிறார். ஆகவே வாழ்வதற்கு அந்த அளவுக்கு ஆசைப்பட்ட இவர் இன்று நம்மோடு இல்லை. எத்தனையோ கனவுகளோடும் எத்தனையோ ஆசைகளோடும் இருந்த இவர் திடீரென இப்படி மரணமடைந்த சம்பவம் இவரை பற்றி அறிந்தவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. மேலும் கடந்த 5 வருடங்களாக சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருந்து இவர் சம்பாதித்த தொகை மட்டுமே கிட்டத்தட்ட 3 முதல் 5 கோடி வரை இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல ஸ்பான்சர்ஷிப் மூலமாக கிட்டத்தட்ட 2 முதல் 3 கோடி வரையிலும் இவர் சம்பாதித்திருக்கலாம்.
அதே போல ஸ்பான்சர்ஷிப் மூலமாக தனியாக கிட்டத்தட்ட 2 முதல் 3 கோடி வரை இவர் சம்பாதித்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இன்ஸ்டாவில் மட்டுமே இந்தளவுக்கு இவர் சம்பாதித்திருப்பதாகவும், இதை தவிர்த்து யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற அனைத்து வலைதளங்களிலும் இவரது வருமானம் என்பது தனியாக 3 முதல் 5 கோடிகள் வரை இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் குறைந்த வயதிலேயே கிட்டத்தட்ட 15 முதல் 20 கோடி வரை இவரின் சொத்து மதிப்பு இருக்கலாம் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் இவரின் இத்தகைய இறப்பு பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.